இதெல்லாம் காசு கொடுத்து கூட்டுற கூட்டமே கிடையாது. நல்ல ஒரு மனுஷனுக்கு இத்தனை வருஷமா உண்மையான ரசிகர்களாக இருந்து இப்போ தொண்டர்களாக மாறின கூட்டம். தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து நம்ம விஜய் அண்ணா வந்து அறிவிச்சிருந்தாரு. அதை ஒட்டி மதுரை மாவட்டத்தில் முதல் முறையாக பொது இடத்துல, அதுவும் காவல்துறை அனுமதியோட வடக்கு தொகுதி நம்ம அண்ணன் தினேஷ் அண்ணன் சார்பாக பார்த்தீங்கன்னா கொடியேற்ற ஏற்பாடுலாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதை சிறப்பிக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா வடக்கு மாவட்ட தலைவர் கல்லணை அவர்கள் வந்து வந்திருந்தார். அண்ணனோட ஸ்பீச்சுமே பார்த்தீங்கன்னா செம தரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு உச்சக்கட்டமான சம்பவம், தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வானை நோக்கி அப்படியே கம்பீரமாக பறந்துச்சு பாருங்க, மாஸ். அப்புறம் அங்கே உள்ள குழந்தைங்க பெரியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இனிப்பு வழங்கினாங்க. அப்புறம் கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னதானமும் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணி விழா நல்ல தரமாக சிறப்பாக பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சுச்சு. இன்னும் கூடிய சீக்கிரம் நம்மளோட கட்சி மாநாடு நடக்க இருக்கு. இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தோட ஒவ்வொரு படியும் வெற்றி படி தான்.